கட்சியை விட்டு வெளியேறும் ஸ்ரீ ஆனந்த் பதவி திடீர் ராஜினாமா அதிர்ச்சியில் விஜய் செங்கோட்டையனுடன் முற்றிய வாக்குவாதம் தமிழ்நாட்டின் அரசியல் களமானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பரபரப்பாக அனல் பறக்க தொடங்கியுள்ளது அந்த வகையில் தமிழ்நாட்டு அரசியலில் புதிதாக கால்பதித்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது தொண்டர்களுக்கும் கட்சிக்குமான அடுத்த கட்ட நகர்வை பொறுமையாகவே கையாண்டு வருகிறார் இந்த சூழ்நிலையில்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தாபேக்காவின் தேர்தல் முடிவு நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்று சர்வே முடிவுகள் வெளியாகி வருகின்றன இப்படிப்பட்ட நிலையில்தான் விஜயின் தமிழக வெற்றி கழகமானது திமுக அதிமுகவை விட நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளையே அதிகம் பிரிக்க வாய்ப்புகள் உள்ளதாகவே சர்வே ஒன்று தெரிவிப்பதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன ஆளும் திமுக இரகசியமாக நடத்திய கருத்து கணிப்பின்படி கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் நடிகர் விஜய் அரசியலில் எதிர்கொள்ளும் சவால்களை பெரிய அளவில் பாதிக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது திமுக நடத்திய இந்த கருத்து கணிப்பில் நடிகர் விஜய்யின் தமிழக வெற்றி கழகம் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெறும் என்று கணித்துள்ளதாம் இதனை தொடர்ந்துதான் அதிமுகவிலிருந்து வெளியேறிய செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் தவேகா தலைவர் விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டதால் சற்று தமிழக அரசியலில் பரபரப்பு நிலவி வந்தது டிசம்பர் நாலில் திருவண்ணாமலை தீவ நாளாக இருப்பதால் பரப்புரை மேற்கொள்ள போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் மாற்று தேதியை இறுதி செய்யும் பணியில் தாவேகா இருபத்தி இருக்கிறது அதேபோல தாவேகா தலைவர் விஜய் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மக்களை சந்தித்து முடிவெடுத்து தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் செல்ல முடிவெடுத்திருந்தார் அதன்படி திருச்சியில் தனது பிரச்சாரத்தை ஏற்கனவே துவங்கினார் அவரை பார்க்க பல ஆயிரம் மக்களும் கூடினார்கள் அடுத்த வாரமோ சனிக்கிழமை திமுக தலைவர் மறைந்த கருணாநிதியின் தொகுதியான திருவாரூர் சென்றிருந்தார் அங்கும் அவருக்கு நல்ல வரவேற்பு தான் கிடைத்தது அதன் பின்னரோ நாமக்கல் கரூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கும் செல்ல முடிவெடுத்திருந்தார் நாமக்கல்லில் காலை எட்டரை மணிக்கு விஜய் வருவார் என அறிவிக்கப்பட்டு அவரை பார்க்க மக்களும் கூடினார்கள் அதன் பின்னரோ பனிரெண்டு முப்பது மணிக்கு விஜய் வருவார் என்று அறிவிக்கப்பட்டது ஆனாலோ தாவே கவனரும் விஜய் ரசிகர்களும் விஜயின் பிரச்சார சுற்றி வந்தியொண்டிருந்ததால் விஜயின் வேன் மெல்ல மெல்ல ஊர்ந்து நாமக்கலுக்கு வரவே மூன்று மணியாகிவிட்டது அங்கு பேசிவிட்டு அங்கிருந்து கரூருக்கு செல்ல முடிவெடுத்தார் விஜய் அங்கிருந்து ஒரு மணி நேரத்தில் சென்றுவிடக்கூடிய கரூருக்கோ செல்ல விஜயின் வாகனமானது நான்கு மணி நேரம் எடுத்துக்கொண்டது விஜயின் வழியெங்கும் அவரை காண பொதுமக்களும் தாவேக்கா தொண்டர்களும் ரசிகர்களும் கூடினார்கள் மாலை ஏழு மணியளவிலோ போலீசார் அனுமதி கொடுத்திருந்த நிலையில் அந்த இடத்திற்கு விஜய் பேசத் தொடங்கியதே விஜய் ஏழு மணிதான் அப்போதுதான் கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு அதில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவமும் நடந்தது இதன் காரணமாக ஒரு மாத காலம் விஜய் வீட்டில் இருந்தே வெளியே வரவில்லை அதோடு கடுமையான விமர்சனத்தினருக்கும் ஆளானார் கரூரில் நாற்பத்தோரு மக்கள் இறந்த இறந்ததற்கு பிறகு விஜய்தான் பொறுப்பு என்று அதை பலரும் பேசினார்கள் விஜய் ஒரே ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டு விட்டு அமைதியாக இருந்துவிட்டார் அதன் பின்னரோ கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் வரவழைத்து ஆறுதல் சொன்னபின் மீண்டும் விஜயின் அரசியல் நடவடிக்கைகள் சூடுபிடிக்கத் துவங்கியிருக்கிறது இவைகளுக்கிடையில்தான் அதிமுகவிலிருந்து எடப்பாடியால் விரட்டப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் அதிக ஆதரவாளர்களுடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் சமீபத்தில் வந்து விஜய் முன்னிலையில் இணைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த நிலையில் வருகின்ற டிசம்பர் நான்காம் தேதி முதல் மீண்டும் மக்களை சந்திக்கும் சுற்றுப்பயணத்தை துவங்க திட்டமிட்டாராம் விஜய் டிசம்பர் நான்காம் தேதி அவர் சேலத்தில் பிரச்சாரம் செய்ய வருகிறார் இதற்காக அனுமதி கேட்டு தாவேகா சார்பில் போலீசாரிடம் மனுவும் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது இதற்கு முன்பு வார இறுதியில் இறுதி நாளான சனிக்கிழமை மக்களை சந்தித்து வந்தார் விஜய் தற்போதோ டிசம்பர் நான்காம் தேதி வியாழக்கிழமை வருகிறார் வார இறுதி நாள் என்பதால் தான் கரூரில் அதிக மக்கள் கூடிவிட்டார்கள் என்றோ எண்ணி தற்போது அதுதான் அவ்வளவு பேர் உயிரிழந்ததற்கு காரணம் என விமர்சனம் வந்ததால் விஜய் தனது முடிவை மாற்றியிருக்கிறார் என்றே சொல்லப்படுகிறது மேலும் அது மட்டுமில்லாமல் இவ்வளவு நாட்கள் விஜய் எங்கே சென்றார் என்று பல பொதுமக்களும் அவரை விமர்சனம் செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது அது மட்டுமில்லாமல் தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி தலைவரான விஜய் அவர்கள் பல்வேறு விமர்சனங்களுக்கும் கரூரில் நடந்த அந்த சம்பவத்தை பற்றிய விமர்சனங்களுக்கும் இன்னும் எந்த பதிலும் அளிக்காமல் அவர் இஷ்டத்திற்கு இருக்கிறார் என்று பல அரசியல் விமர்சகர்களும் முக்கிய தலைவர்களுமே கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது இந்த சூழ்நிலையில் அதிமுகவிலிருந்து முக்கிய அமைச்சராக இருக்கும் செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்காவிற்கு இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது கட்சித் தலைவர் விஜய் அமைதியாக அடுத்த கட்ட அரசியல் முன்னேற்றம் நோக்கி நகர்ந்து வருகிறார் தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சியின் முக்கியமான நடவடிக்கை தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசும் இருக்கிறது அதுதான் தமிழக வெற்றி கழக தேர்தல் ஆணையத்தால் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை என்ற செய்தி பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது ஆனால் அதற்கான காரணங்கள் வேறு என அறிந்தவர்கள் கூறுகின்றனர் இதே நேரத்தில் தேர்தல் நெருங்கி வருவதால் விஜய் தேர்தல் ஆணையத்தை நேரடியாக நாடியிருக்கிறார் என்றும் நேமக வெற்றி கழக வட்டாரத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளது திமுக அதிமுக போன்ற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு முறையே உதயசூரியன் மற்றும் இரட்டை இலை போன்ற நிரந்தர சின்னங்கள் வழங்கப்பட்டுள்ளன இந்த சூழலிலோ தமிழக வெற்றிக் கழகம் தனது சின்னங்களுக்கான பரிந்துரை பட்டியலை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது விஜய் விரும்பி சமர்ப்பித்த சின்னங்களின் பட்டியலில் விசில் கால்பந்து பேட்டு வெற்றிக்கோப்பை சிலிண்டர் லேப்டாப் பேனா போன்ற உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளது தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சியின் அங்கீகாரம் மற்றும் சின்ன தேர்வு அரசியல் வட்டாரத்தில் புதிய ஆர்வத்தை உருவாக்கி இருக்கிறது இந்த நிலையிலோ தேர்தல் ஆணையம் எவ்வாறு முடிவு செய்ய இருக்கிறது என்பது அரசியல் கணக்கில் முக்கியமான கட்டமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில்தான் சேலத்திலிருந்து விஜயின் பரப்புரை மீண்டும் தொடங்கப்படும் என அக்கட்சி வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது அதே சமயம் சேலம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மனு ஒன்றை அளித்துள்ளனர் அந்த மனுவில் டிசம்பர் நான்காம் தேதி சேலம் கோட்டை மைதானம் போஸ் மைதானம் ஜெகல்நாயக்கன்பட்டி ஆகிய மூன்று இடங்களில் உள்ள ஏதேனும் ஒரு இடத்தில் விஜய் மக்களை சந்திக்க அனுமதி அளிக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்களாம் மேலும் அது மட்டுமல்லாமல் இந்த டிசம்பர் நான்காம் தேதி அனுமதி வழங்க முடியாது என மாநகர காவல்துறை தரப்பில் அறிவிப்பும் வெளியிட்டுள்ளது ஏனென்றால் டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இழிப்பு தினம் வருவதால் டிசம்பர் நான்காம் தேதி தவிர மற்ற தேதிகளில் அனுமதி அளிக்க தயார் எனவும் காவல்துறை தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மனுவில் மக்கள் கூட்டத்தின் எண்ணிக்கை குறிப்பிடப்படாமல் உள்ளதாகவும் அதை குறிப்பிட்டால் அதற்கேற்ப பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் எனவும் காவல்துறை தரப்பில் பதிலளிக்கப்பட்டுள்ளது இந்த நிலையிலோ சேலத்தில் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான தேதி முடிவாகும் முன் தாவேக்கா நிர்வாகிகள் இடத்தை இறுதி செய்துள்ளனர் சேலநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையோரம் பத்து ஏக்கரில் நிலத்தை தேர்வு செய்து அளவிடும் பணி நடந்து வருவதாகவும் தாவேக்கா சார்பில் தகவல்கள் வெளிவந்துள்ளது இந்த சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கரூர் துயர சம்பதத்திற்கு பிறகு இரண்டு மாதம் கழித்து மீண்டும் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது அவர்கள் குறித்த நாள் டிசம்பர் நான்கு அன்று இன்றைய தினம் கார்த்திகை தீபம் என்பதால் இந்த சுற்றுப்பயணத்திற்கும் அதாவது மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு காவல்துறையினர் மறுப்பு தெரிவித்ததாகவே சொல்லப்படுகிறது இதனைத் தொடர்ந்துதான் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த செங்கோட்டையனுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச்செயலராக பணியாற்றி கொண்டிருக்கும் அதாவது புஷியானந்த் அவர்களுக்கும் இடைப்பட்ட ஒரு முரண்பாடு காரணத்தினால் வாக்குவாதம் முற்றியதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது இதன் காரணத்தினால் புஷ்ஷியானந்த் தனது தனது செயலாளர் பதவியையே ராஜினாமா செய்துவிட்டு கட்சியை விட்டு கூட விலக முடிவெடுத்து விட்டதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரத்தில் தகவல்கள் வெளிவந்துள்ளது இந்த தகவலானது தமிழக வெற்றி கழக தொண்டர்களை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது